இன்னைக்கு நாடு என்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறது என்பதை நாமெல்லாம் நன்கு அறிவோம். குறிப்பா சொல்லணும்னா, பீகார்ல மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய SIR என்ற சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கு என்பதை நான் அதிகம் இங்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காகத்தான் நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு நடைபயணத்தை இன்றைக்கு அவர் மேற்கொண்டிருக்கிறார். மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி கூட நான் பீகார் சென்று வாக்காளர் உரிமை பயணம்னு சகோதரர் ராகுல் காந்தி நடத்தி கொண்டிருக்கிற அந்த விழிப்புணர்வு பயணத்தில் நான் பங்கேற்றேன் என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். இந்த நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இப்போதே நம்முடைய விழிப்புணர்வை பெற்று நாம் அதற்காக தயாராக வேண்டும் என்பதற்காகத்தான் அதை தடுத்து நிறுத்துவதற்கான அத்தனை முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பவர் தான் நம்முடைய NR Ilango அவர்கள். அதுக்காக இந்த நேரத்தில் நான் தலைமை கழகத்தின் சார்பில் நான் மனதார அவரை பாராட்ட வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய உரிமை சார்ந்த பிரச்சனை தொடர்பான கருத்தரங்கங்களை கூட அதை நீதியரசர்கள் எல்லாம் பங்கேற்க வச்சு பல ஆன்றோர்களை சான்றோர்களை எல்லாம் அதில் பங்கேற்க வைத்து அதை நடத்தி கொண்டிருக்கிறார். நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறதுல நம்ம NR Ilango அவர்கள் எவ்வளவு உறுதியோடு இருக்காருன்னு நான் சொல்லணும்னா, இங்கே நான் மணமக்களுக்கு மாலைகளை மாற்றுவதற்காகவும் மாங்கல்யத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த தாம்பாள தட்டு கொடுப்பாங்கல்ல, அந்த தட்டில் அவர் என்ன வச்சிருந்தாருன்னா, தலைவர் எழுதின திருக்குறள் உரை, அரசியலமைப்பு சட்டம், அதை வச்சுதான் அந்த மாங்கல்யத்தையும் மாலையும் வச்சு தட்டை காமிச்சார். அதில் தான் எடுத்து கொடுத்தேன். இப்படிப்பட்ட NR Ilango இல்ல திருமணத்துல, அதுவும் சுயமரியாதை உணர்வோடு நடைபெறக்கூடிய திருமணத்துல நானும் உங்களோடு சேர்ந்து கலந்து கொண்டு வாழ்த்துவதிலே பெருமைப்படுகிறேன். நாளைய தினம் நான் ஜெர்மனி, இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு ஒரு வார கால பயணமாக நான் மேற்கொள்ளவிருக்கிறேன். நம்ம திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு இதுவரை சுமார் 10 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில்களை நாம் ஈர்த்திருக்கிறோம். இதுக்கான என்னுடைய வெளிநாட்டு பயணங்களின் போது முதலீட்டாளர்களும் தொழில் நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய மனப்பூர்வமாக ஆர்வம் காட்டுவதை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.